ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா GS TEST 3 தாங்க பார்க்க போகிறோம். தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லேருந்து நாம் மொத்தமாக ஒரு 100 கொஷின் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி 50 கொஷின் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு 25 கொஷின் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம மொத்தமாக ஒரு 100 கொஷின் சொல்லியிருந்தேன்னா ஆல்ரெடி 50 பார்த்தாச்சு. இன்றைக்கி ஒரு 25 கொஷின். தென் வந்து GS வந்து டாபிக் வைஸ் பார்க்கலான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. GS வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாபிக் வைஸாக தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? யூனிட் 6ல் வந்து நம்ம தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ன்ற டாப்பிக்கில் தான் நம்ம ஃபஸ்ட் 100 கொஷின் சொல்லியிருந்தேன். யூனிட் 6 ஃபினிஷ் ஆன பிறகு அதுக்கப்புறம் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் OMR ஷீட்டோ நோட்டோ இருந்தால் உங்கள் விடைகளை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து இந்த கொஷினை 1 செகண்ட் ஸ்டாப் பண்ணி உங்கள் ஆன்சரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து தமிழ் கொஷின் போயிடுறேன். ஓகேங்களா? பண்டைய இந்தியாவில் சோழர், சேரர் மற்றும் பாண்டியர்களின் பேரரசுகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? பண்டைய இந்தியாவில் சோழர், சேரர் மற்றும் பாண்டியர்களின் பேரரசுகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? ஆன்சர் ஆப்ஷன் சி, சங்ககாலம். பண்டைய இந்தியாவில் சோழர், சேரர் மற்றும் பாண்டியர்களின் பேரரசு சங்க காலத்தை சேர்ந்தது. அரிக்கமேடு பற்றிய முழுமையான உண்மைகளை கூற்றுகளை கூறுங்கள். அரிக்கமேடு பற்றிய முழுமையான உண்மைகளை கூற்றுகளை கூறுங்கள். இது புதுச்சேரியில் அமைந்துள்ளது. அரிக்கமேடு ஒரு கடலோர குடியேற்றம் ஆகும். அம்போரே போன்ற மட்பாண்டங்கள் பிற கண்டுபிடிப்புகளில் அடங்கும். இந்த அரிக்கமேடு இடத்துக்கு வந்து நான் நேர்லேயே போயிட்டு அந்த வீடியோ கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த அரிக்கமேடுன்ற பகுதியில் பொன்னியின் செல்வனில் கூட அந்த ஒரு ஷார்ட் வந்து எடுத்திருப்பாங்க. ஒரு சின்ன ஷார்ட் தான் அதில் எடுத்திருப்பாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, இது புதுச்சேரியில் அமைந்துள்ளது. அரிக்கமேடு. அரிக்கமேடு கடலோர குடியேற்றம். அம்போரே போன்ற மட்பாண்டங்கள் பிற கண்டுபிடிப்புகளில் அடங்கும். இது எல்லாமே வந்து இங்கே கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், பண்டைய இந்தியாவில் ரோமானியர்கள் மற்றும் கிரேக்க ரோமானியர்களுடன் வர்த்தகம் செய்வதற்கு பின்வருவனவற்றில் எது துறைமுகமாக பயன்படுத்தப்பட்டது? பண்டைய இந்தியாவில் ரோமானியர்கள் மற்றும் கிரேக்க ரோமானியர்களுடன் வர்த்தகம் செய்வதற்கு பின்வருவனவற்றில் எது துறைமுகமாக பயன்படுத்தப்பட்டது?
Answer B Arikamedu. பண்டைய இந்தியாவில் ரோமானியர்கள் கிரேக்க ரோமானியர்களுடன் வர்த்தகம் செய்வதற்கு பின்வருவற்றில் எது துறைமுகமாக பயன்படுத்தப்பட்டதுன்னா அரிக்கமேடு. பின்வரும் எந்த எழுத்து முறை நவீன இந்திய எழுத்து முறைகளின் தாயகமாக கருதப்படுகிறது? பின்வரும் எந்த எழுத்து முறை நவீன இந்திய எழுத்து முறைகளின் தாயகமாக கருதப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிராமி எழுத்துக்கள். பின்வரும் எந்த எழுத்து முறை நவீன இந்திய எழுத்து முறைகளின் தாயகமாக கருதப்படுகிறது? பிராமி எழுத்துக்கள். பின்வரும் எந்த ஆதாரம் மூலங்கள் வரலாற்று தொல்பொருள் ஆதாரங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன? பின்வரும் எந்த ஆதாரம் மூலங்கள் வரலாற்று தொல்பொருள் ஆதாரங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி மட்பாண்டங்கள், பாறைகளில் உள்ள கல்வெட்டுகள், டெரகோட்டா உருவங்கள். மட்பாண்டங்கள், பாறைகளில் உள்ள கல்வெட்டுகள், டெரகோட்டா உருவங்கள். தொல்காப்பியத்தின் பகுதி, தொல்காப்பியத்தின் பகுதி, தொல்காப்பியத்தின் டேஸ் பகுதி தமிழ் சமூக வாழ்க்கை குறித்த தகவல்களை விவரிக்கிறது. தொல்காப்பியத்தின் டேஸ் பகுதி தமிழ் சமூக வாழ்க்கை குறித்த தகவல்களை விவரிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்றாவது பகுதி. மூன்றாவது பகுதி. தமிழ் இலக்கியத்தின் பழமையான படைப்பு என்று கூறப்படும் தமிழ் இலக்கண படைப்பு எது? தமிழ் இலக்கியத்தின் பழமையான படைப்பு என்று கூறப்படும் தமிழ் இலக்கண படைப்பு எது? Answer option C Tolkappiyam. Tamil இலக்கியத்தின் பழமையான படைப்பு என்று கூறப்படும் தமிழ் இலக்கண படைப்பு தொல்காப்பியம். நடுகற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து டேஸ் விரிவாக எடுத்துரைக்கிறது. நடுகற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து டேஸ் விரிவாக எடுத்துரைக்கிறது. Answer option A Tolkappiyam. Answer option A Tolkappiyam. தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. சமண துறவிகள் இக்குகைகளை பெரும்பாலும் தமது வாழிடங்களாக கொண்டிருந்தனர். மங்குளம் கல்வெட்டுகள் தமிழ் பிராமி எழுத்துக்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. மாங்குளம், ஓகேங்களா, மாங்குளம் கல்வெட்டுகள் தமிழ் பிராமி எழுத்துக்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று 1ம் 2ம் சரி. கூற்று 1ம் 2ம் சரி. புலிமான் கோம்பையை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? புலிமான் கோம்பையை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் புலிமான் கோம்பை. தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பகுதியில் உள்ளது புலிமான் கோம்பை. 2016ஆம் ஆண்டில் இந்த ஊரிலிருந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய அரிய நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டன. புலிமான் கோம்பையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் ஒன்றில் கீழ்கண்ட செய்தி காணப்படுகிறது. கூடலூர் ஆடுகோல் பெடு தீயவன் அந்தவன் கல். கூடலூர் ஆகோல் பெடு தீயன் அந்தவன் கல். ஆன்சர் ஆப்ஷன் பி, 1 2 மட்டும் கரெக்டு. 1 2 மட்டும் கரெக்டு. இந்த லைன் இருக்கு இல்லைங்களா, அது எந்த கல்வெட்டில் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். டேஸ் மாவட்டத்தின் பொற்பனை கோட்டை என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படுகின்றன. டேஸ் மாவட்டத்தின் பொற்பனை கோட்டை என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படுகின்றன. Answer option C, Pudukkottai. Dash மாவட்டத்தின் பொற்பனை கோட்டை என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுகற்கள் காணப்படுகின்றன. புதுக்கோட்டை. இந்த கொஷின் வந்து 1 செகண்ட் வெயிட் பண்ணி ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? யாவை? வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த சுடுமண் கலன்களில் மக்களின் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளன. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த சுடுமண் கலன்களில் மக்களின் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளன. அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல இடங்களிலும் இத்தகைய சுடுமண் பொறிப்புகள் காணப்படுகின்றன. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த சுடுமண் கலன்களில் மக்களின் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டன. அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல இடங்களிலும் இத்தகைய சுடுமண் பொறிப்புகள் காணப்படுகின்றன. மேலும் எகிப்து நாட்டின் பிரேனிகா, குசேர் அல் கதீம் ஆகிய இடங்களில், ஓமன் நாட்டின் கோர்ஹோரி என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்களில் மக்களின் பெயர் பொறித்த சுடுமண் கலன்களின் துண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி எல்லாமே சரி, எல்லாமே சரி. சங்க காலத்தில் தமிழர்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் அருங்காட்சியகம் எது? சங்க காலத்தில் தமிழர்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் அருங்காட்சியகம். ஆன்சர் ஆப்ஷன் டி கீழடி அருங்காட்சியகம். சங்க காலத்தில் தமிழர்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் அருங்காட்சியகம் கீழடி அருங்காட்சியகம். பிரிட்டனை சேர்ந்த sir Robert Eric Mortimer Wheeler, பிரான்சை சேர்ந்த ஜே.எம். காசல், நம் நாட்டின் ஏ. கோஷ் கிருஷ்ணதேவா ஆகிய தொல்லியல் அறிஞர்கள் இங்கே அகழ்வாய்வு பணிகளை மேற்கொண்டனர். பிரிட்டனை சேர்ந்த sir Robert Eric Mortimer Wheeler, பிரான்சை சேர்ந்த ஜே.எம். காசல், நம் நாட்டின் ஏ. கோஷ் கிருஷ்ணதேவா ஆகிய தொல்லியல் அறிஞர்கள் இங்கே அகழ்வாய்வு பணிகளை மேற்கொண்டனர். Answer option A Arikamedu. Arikamedu. உங்களால் போக முடியலனா கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், அது போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நாம் அந்த சங்ககால இடங்கள், பழமையான இடங்கள்லாம் நம்ம பார்க்கணும். ஒன் டைமாவது போயிட்டு பார்க்கணும். டைம் கிடைச்சா, உங்களுக்கு போகிறதுக்கான டைம் கிடைச்சா போயிட்டு பாருங்கள். அரிக்கமேடு பகுதியை பாருங்கள். இந்திய புதையல் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்திய புதையல் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1878. இந்திய புதையல் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 1878. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வு களங்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வு களங்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது?
Answer option C 1958. 1958. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வு களங்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் 1958 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1972. 1972. 68th question வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்துக்கங்க. நான் தமிழுக்கு மூவாயிரம் ஸ்டாப் பண்ணி நீங்கள் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சில கொஷின்லாம் பெருசாக இருக்கிறதுனால என்னால் ரெண்டுமே வைக்க முடியலப்பா, அதுக்கு சாரி. ஓகேங்களா? யாருன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்திய நாணய வரலாற்றில் முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளன. பிஎம்சி தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் உண்மையானவை யாவை? அதாவது முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள் தான் வந்து பிஎம்சின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, அவை இந்தியாவில் முதன் முதலில் தயாரிக்கப்பட்ட நாணயங்கள். இந்த நாணயங்கள் ஒன்று அல்லது இரண்டு பக்கங்களிலும் சின்னங்களை காணலாம். இந்த நாணயங்கள் வெள்ளியால் ஆனவை. ஓகேங்களா? இவை தென்னிந்தியாவில் புழக்கத்தில் இல்லை என்பது தவறு. இந்தியாவில் முதன் முதலில் தயாரிக்கப்பட்ட நாணயம் தான் முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயம். இந்த நாணயங்கள் ஒன்று அல்லது இரண்டு பக்கங்களிலும் சின்னங்களை நம்ம வந்து காணலாம். இந்த நாணயங்கள் வெள்ளியால் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் டேஸ் மண்டலத்தில் செறிந்து காணப்படுகின்றன. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் டேஸ் மண்டலத்தில் செறிந்து காணப்படுகின்றன. Answer option C Coimbatore. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் கோயம்புத்தூர் மண்டலத்தில் செறிந்து காணப்படுகிறது. அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகம் எந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தை பற்றி அறிய உதவுகிறது? அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகம் எந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தை பற்றி அறிய உதவுகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் பி மௌரியர்கள். அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகம் எந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தை பற்றி அறிய உதவுகிறது? மௌரியர்கள். பாண்டிய கவாடக என்ற அந்நூலின் குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள், கடற்பொருட்களை குறிப்பதாக இருக்கலாம். பாண்டிய கவாடக என்ற அந்நூலின் குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள், கடற்பொருட்களை குறிப்பதாக இருக்கலாம். Answer option D Arthashastra. Option D Arthashastra. எந்த பௌத்த நூல் மௌரிய பேரரசர் அசோகரின் விவரத்தை கொண்டுள்ளது? எந்த பௌத்த நூல் மௌரிய பேரரசர் அசோகரின் விவரத்தை கொண்டுள்ளது? Answer option C Mahavamsam. Answer option C Mahavamsam. தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் இந்நூல் குறிப்பிடுகிறது. தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் இந்நூல் குறிப்பிடுகிறது. Answer option C Mahavamsam. Answer C Mahavamsam. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். பெரிப்ளஸ் என்றால் கடல் வழிகாட்டி என்று பொருள். எரிதிரியன் என்பது மத்திய தரைக்கடலின் கிரேக்க பெயர். மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும். பெரிப்ளஸ் என்றால் கடல் வழிகாட்டி என்பது பொருள் என்பதுதான் correct. Last and final question. Muziris, Thondi, Kumari, Korkai ஆகிய சங்ககால துறைமுகப்பட்டினங்கள் குறித்தும் சேர பாண்டிய அரசர்கள் குறித்தும் இந்த நூலில் குறிப்புகள் உள்ளன. முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய சங்ககால துறைமுகப்பட்டினங்கள் குறித்தும் சேர பாண்டிய அரசர்கள் குறித்தும் இந்நூலில் குறிப்புகள் உள்ளன.
ஆன்சர் ஆப்ஷன் பி எரிதிரியன் கடலின் பெரிப்ளஸ். முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய சங்ககால துறைமுகம் பற்றி இதில் இருக்குது. சேர பாண்டியர்கள் பற்றியும் இதில் இருக்குது. சோழர்கள் கொடுக்கல, அதை நோட் பண்ணிக்கோங்க. சேரர்கள், பாண்டியர்கள். மொத்தமாக இன்றைக்கி ஒரு 25 கொஷின் பார்த்துருக்கோம். 25க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் TNPSCக்கு தேவையான அவுட் சோர்ஸ் மெட்டீரியல், தென் வந்து ஜென்ரலான மெட்டீரியல் எல்லாமே அதில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் எதனா இருந்தால் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.